உங்கள் ஆரோக்கியமே எங்கள் லட்சியம். Mamiyars Adupangaraவிலிருந்து இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ரொம்ப சிம்பிள் பட் ரொம்ப ரொம்ப டேஸ்டான மாங்காய் தொக்கு. இதை நாம் தோசை, சப்பாத்தி, தயிர் சாதம் இதுக்கெல்லாமே சைட் டிஷ்ஷாக தொட்டுக்கலாம். இப்போ வாங்க ரெசிபிக்குள்ளே போவோம். தேவையான பொருட்கள்: ஒரு மாங்காய், அடுத்தது கடுகு, வெந்தயம், பெருங்காயம், உப்பு, காரப்பொடி, எண்ணெய். இவ்வளவு தான். ரொம்ப சிம்பிள் இன்க்ரீடியன்ஸ் தான். பட் அந்த இது தேவையான பொருட்களை அந்த இன்க்ரீடியன்ஸ் போடும்பொழுது ஒவ்வொன்றும் என்ன அளவு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம் நாம். இப்போ ஒரு வாணலியை எடுத்துகிட்டு அதில் 2 டீஸ்பூன் கடுகு, 2 டீஸ்பூன் வெந்தயம் போட்டு நல்லா ட்ரை ஃப்ரை பண்ணிடணும். அந்த ட்ரை ஃப்ரை பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணிக்கணும். அந்த பொடி பண்ணினதை என்டையராக அதுக்கு பிறகு அந்த தொக்கில் கலக்க போகிறதில்ல, எவ்வளவு தேவையோ அதை தான் கலக்க போகிறோம். பட் பண்ணும்பொழுது இதை பண்ணி வச்சுட்டாக்க இப்போ இன்கேஸ் எலுமிச்சங்காய் ஊறுகாய் அது மாதிரி என்ன ஊறுகாய் டைப்னாலும் இந்த பொடியை நம்ம போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்ல வெந்தயத்தோட மணம் வந்து அவ்வளோ ஒரு அருமையாக வரும். ஊறுகாய்னாக்கா இந்த பொடி வந்துட்டு ரொம்ப பூச்சி வராது, நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் பட் நிறையா போடக்கூடாது, வெந்தயம் கசப்பு ஏறிடும். அதனால் அளவாக போட்டுக்கணும். ஸோ இப்போ நம்ம இதை ஓரளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ட்ரை ஃப்ரை தான். மிக்சியில் பொடி பண்ணி அதை தனியாக எடுத்து வச்சுப்போம். அதற்கு பிறகு இதே வாணலியிலேயே நல்ல ஒரு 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 டேபிள் ஸ்பூனுக்கு மேலே நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். அதில் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் கடுகை தாளிச்சிட்டு இந்த மாங்காய் காமிச்சேன் இல்லையா, அதை நான் துருவி வச்சுருக்கேன். அந்த துருவினதையும் எடுத்து அதில் போடணும். இப்போ பாருங்கள், இதில் கொஞ்சமாக கடுகு போடுவோம். ஃபஸ்ட்டு இந்த எண்ணெயில் ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டால் போதும். நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதனால் இதில் வந்துட்டு ஒரு ஸ்பூன் போட்டுட்டு அது வெடிக்கட்டும். வெடித்ததும் நாம் துருவி வச்சுருக்கோம்ல மாங்காய், அதை எடுத்து இந்த எண்ணெயில் சேர்க்க வேண்டியது தான். சீசனல் ஊறுகாய்கள் இதெல்லாம் அந்தந்த சீசனில் என்னென்ன கிடைக்குமோ அதை வச்சு நம்ம ஊறுகாய் போட்டு வச்சுக்கணும். இப்போ இதில் நாம் துருவி வச்சுருக்கிற மாங்காயை எடுத்து போட்டுருவோம். கடுகு நல்லா வெடித்ததுக்கு அப்புறம் போடணும், இல்லாட்டா உங்களுக்கு வந்து ஒரு டேஸ்ட்டு வித்தியாசம் வந்துடும். நம்ம இந்த எல்லாத்தையுமே போட்டு நல்ல ஒரு 10 மினிட்ஸ் போல் இந்த மாங்காய் வதங்கணும். இப்போ இது போல் எண்ணெயை ஒதுக்கி விட்டுட்டு நாம் எடுத்துருக்கோம் இல்லையா chilli powder, Kashmiri chilli powder, அதை இந்த எண்ணெயில் போட்டுக்கணும்.
இது போல் நல்லா கலந்து விட்டுட்டோம்னா அப்படியே அந்த கலர் கூட்டி கொடுக்கும், வேறு ஒன்றும் இல்லை. அப்படியே கொஞ்சம் இது பண்ணும், ஒரு ஹைலைட்டடாக இருக்கும். That's what the right way of telling. இதுக்கப்புறம் இந்த மாங்காய் இருக்கு இல்லையா, அதையும் இதோட போட்டு அப்சைட் டவுனாக நல்லா கலக்க வேண்டியது தான். பாருங்கள், நல்லா கலந்து சிம்மில் வச்சுட்டு இப்போ எண்ணெய் தேவையாக இருந்தது, ரொம்ப ட்ரைடாக ஆயிடுச்சுன்னா இன்னும் கூட நம்ம நல்லெண்ணெயை சேர்த்திக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்த சேர்த்த அது வந்து நல்ல பக்குவமாக வதங்கின பிறகு அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துடும். அதுதான் அந்த மேலே எண்ணெய் பிரிஞ்சு வர பதம் தான் நம்ம கரெக்டான அளவு வதக்கியிருக்கோம்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்கள், உப்பு போட்டாச்சு. நான் இந்த எண்ணெயும் பிரிய ஆரம்பிச்சாச்சு, பெருங்காயத்தூளும் போட்டுட்டேன். ஸோ ரொம்ப டேஸ்டியான மாங்காய் தொக்கு ரெடி. எங்கள் சேனல் அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.